திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட ஒரு காணொலி, ஒரு டிஎஸ்பி, அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மது விலக்குத்துறையில ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டிஎஸ்பி அவர்களுடைய வாகனம் முன்னறிவிப்பு இல்லாமல் பறிக்கப்பட்டது. அவர் வந்து அவருடைய அலுவலகத்துக்கு நடந்து சென்றார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி வந்து செய்தியாக 2-3 நாட்களாக வந்து வந்து கொண்டிருக்கிறது. இதுல அந்த டிஎஸ்பி அவர்கள் வந்து பிரஸ்ஸை கூப்பிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறார். அதில் அவருடைய முழு ஆதங்கத்தையும் கொட்டியிருக்கிறார். இப்போ ஒரு காவல்துறை அப்படின்னு வரும்பொழுதேவும் அவங்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மேலதிகாரிகிட்ட ஒரு கட்டளை வந்தால் அந்த கட்டளையை நாம் வந்து செய்ய வேண்டும், கேள்வி கேட்கக்கூடாது, அதே மாதிரி எதிர்த்து பேசக்கூடாது, சொன்ன வேலையை செஞ்சு முடிக்கணும். அப்படிங்கிறப்ப ஒரு இராணுவத்துக்கு சமமாக, ஒரு நாட்டுக்கு இராணுவம் என்றால் ஒரு மாநிலத்துக்கு அது காவல்துறை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய வேற வேற துறை சார்ந்த காவலர்கள் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு பணி செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது, பிரச்சனைகள் ஏற்படுகிறது, இவங்களுடைய குற்றங்களை கொண்டு போய் சொல்றதுக்கான இடங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி பலவாறு செய்திகள் வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த காவலர்கள் அவர்களுக்கு வந்து சங்கங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்கு. அப்ப அவர்களுடைய உரிமைகளை கேட்டு போராடுவதற்கான ஒரு வாய்ப்புமே வந்து அங்க இல்லாம போகுது. பொதுவாகவே இந்த யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே காவல்துறை, இராணுவம், border security force, coast guard, Indian navy, Indian army, Indian air force அப்படின்னு இந்த டிஃபென்ஸ் சர்வீசஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறையாக இருந்தாலும் ஒபீடியன்ஸ் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து முதல்ல வந்து பார்ப்பாங்க. ஒரு கட்டமைப்பு கட்டுக்கோப்பாக இருக்கணும், பாரபட்சம் பார்க்காம எந்த விதமான ஒரு எப்படி சொல்றது, ஒருத்தவங்களுக்காக இறங்கி போய் நேர்மையாக பணி செய்ய வேண்டும் அப்படிங்கிற பல அறிகுறிகள் அதற்கான ஒரு விளைவாகத்தான் நேர்மையான அதிகாரிகள் பணிபுரிய வேண்டும் சொல்றாங்க. யாருக்காகவும் வளைஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இது எதற்கு அப்படின்னா, எல்லாத்துக்கும் சமமான அதிகாரம், எல்லாத்துக்கும் சமமான நீதி கிடைக்கணுங்கிற காரணத்தினாலதான். ஆனால் இப்படி ஒரு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு நடக்கும் பொழுது அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு நிலையை வந்து எட்டி கொண்டிருக்குங்கிறது நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை ஒரு செய்தியாளர் சந்திப்பாக வெளியே தெரியப்படுத்தியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தன்னுடைய பிரச்சனை நேர்மையாக இருக்கிறதுனால கிடைத்ததுக்கான பரிசு என்று சொல்லி அவருடைய ஆதங்கத்தை இங்க வந்து வெளிப்படுத்தியிருக்கார். டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். தனிப்பட்ட முறையில மேலதிகாரிகளுக்கு வந்து அவங்க கிட்ட அதிகாரம் இருக்குதுங்கிற காரணத்தினால அவங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தினார்கள் என்றால் அதற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தனிப்பட்ட முறையில நான் பள்ளி பருவம் படிக்கும் போதேவும் இராணுவத்தில் சேர்ந்தால் நல்லா இருக்கும் என்று நினைத்து, இந்திய கப்பல் படையில் சேர்ந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் யூபிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ணி all India merit list ranking பல ப்ராசஸ் இருந்தது. அது உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமையலை. அப்படி நான் வெளியே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசு துறைகள் செய்யக்கூடிய வேலைகளை பார்க்க நேர்ந்தது. ஒரு யூபிஎஸ்சி அப்ளிகேஷனை வாங்க போறேன். கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்னைய 3 மணி நேரம் அங்கே உட்கார வச்சுட்டு, அதாவது சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அது சொல்லி இது சொல்லி காரணம் சொல்லி கடைசியில் நான் அந்த அப்ளிகேஷனை வந்து வாங்குறதுக்கு திரும்ப அவர் என்னை கூப்பிடும்போது, நீ திருப்பூர்ல தானே வந்திருக்க, திருப்பூர் ஹெட் ஆஃபீஸ் இந்த அப்ளிகேஷன் கிடைக்குமே, ஏன் கோயம்புத்தூர் வந்து வாங்குற, நீ கோயம்புத்தூர்ல இருந்து வந்து வாங்கினேன்னா அப்புறம் திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு அப்ளிகேஷன் தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் பாடம் எடுத்து என்னென்னமோ பேசி கடைசியாக வேணா வெறுப்பா ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தார். சத்தியமா சொல்றேன், அன்னைக்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் வேலை கிடைச்சுன்னா கண்டிப்பா போகவே கூடாது சாமின்னு தோணுச்சு. ஒரு வங்கி, அரசாங்கத்துடைய வங்கியில நான் வந்து ஒரு செக்கு கிளியரன்ஸ் போட போறேன். அங்க அந்த செக்கை வாங்கி பார்த்துட்டு, உங்களுடைய அக்கௌண்ட் பிரான்ச் திருப்பூர்ல இருக்கு, நீங்க என்ன சென்னை மேடவாக்கத்துல வந்து இந்த செக்கை கலெக்ஷன் போடுறீங்க, அதனால இந்த செக்கை வந்து கலெக்ஷன் போட முடியாது அப்படின்ட்டு அவர் நிராகரிச்சிட்டாரு. நான் அவர் கூட வாக்குவாதம் பண்ணி சத்தம் போடுறேன். நான் சத்தம் போடுறதை பார்த்து வங்கி மேலாளர் வராரு, என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. எனக்கு என்னுடைய கோரிக்கையை நிராகரிச்சவர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு. அவரு வங்கி மேலாளர் அந்த செக்கை பார்த்துட்டு, இது எம்ஆர்ஐ செக்கு தானே அப்படிங்கிறப்போ சம்திங் அந்த மேக்னெட்டிக் ரீடிங் இருக்கக்கூடிய ஒரு செக்கு தானே, இதை எந்த பிரான்ச்ல வேணாலும் கிளியர் பண்ணலாமே, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு வங்கி மேலாளர் அவர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு பிறகும் அவருடைய கோபத்தை எப்படி காமிக்கிறாருன்னா, கீபோர்டில் என் பேரை டைப் பண்ணும்போது ஒவ்வொரு எழுத்தையுமே போட்டு குத்து குத்தும் குத்துறாரு. அப்புறம் அந்த செக்கை கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அன்னைக்கு அந்த காசை கையில வாங்கிட்டு வந்து தான் நான் உணவு சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு கையில காசு இல்லாத சூழ்நிலையாக இருந்தது 2010 நான் சொல்றேன். அதே மாதிரி வாகனம் ஓட்டும் போது வழியை மறைச்சு அதுக்கான விஷயங்களை செக் பண்றதா இருக்கட்டும், அதோடைய எண்ணங்கள் வந்து அதை சரி பண்ற மாதிரி இல்லை, ஏதோ லஞ்சம் வாங்குற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பல அரசாங்க துறைகள் செய்யக்கூடிய மெத்தமான மிகவும் மந்தமான ஒரு சில விஷயங்களை பார்க்கும் பொழுது, காவல்துறை அதிகாரிகள் ஒரு சில பேர் செய்யக்கூடிய செயல்களை பார்க்கும் பொழுது, ஒரு சில காவல் அதாவது ஒரு சில அரசாங்க துறைகளை செய்யக்கூடிய செயல்களை பார்க்கும் போதேவும் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைக்கு மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்கிட்டா பிடிங்க எப்படா திங்கலாங்கிற மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால எனக்கு அரசாங்க வேலை மேல வந்து ஒரு பெரிய வெறுப்பே வந்தது அப்படிங்கிறத நான் வந்து ஓப்பனாக ஒத்துக்கிறேன். என்னுடைய 12ஆம் வகுப்பு முடிந்ததுல இருந்து நான் கல்லூரி படிப்பு படித்ததுல இருந்து அதுக்கப்புறம் எனக்கு பல வாய்ப்புகள் இருந்தோம். நான் படிச்சது ஒரு central board of CBSE school, Sainik school, Amaravathi Nagar, Udumalpet, NCC, junior NCC அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நான் வந்து ஏ சர்டிஃபிகேட் ஏ கிரேடில் வாங்கியிருக்கேன். காலேஜில் வந்து அங்கேயும் என்சிசி சீனியர் டிவிஷனில் ஜாயின் பண்ணி பி சர்டிஃபிகேட்டை பி கிரேடில் வாங்கியிருக்கேன். என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டர் நான். அன்பார்ச்சுனேட்லி அது வந்து சி கிரேட்ல வந்து எனக்கு வந்திருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து நேரடியாக எஸ்ஐ எக்ஸாம் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லை நேரடி நேர்முக தேர்வுக்கு போக வாய்ப்பு இருக்கு, என்சிசி சர்டிஃபிகேட்டோட ப்ரியாரிட்டியை வச்சு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வாங்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்து ஆனால் இந்த தமிழகம் அதாவது மாநில அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு போனோம்னா இது முழுக்க முழுக்க லஞ்சம் மற்றும் தன்னை முன்னேற்றிக் கொள்ள சிந்தனை இல்லாத பலரை வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது, உணர முடிஞ்சது. ரொம்ப தெளிவா அரசாங்க வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்தேன். இன்னைக்கு அதே அரசாங்க வேலையில நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மனக்குமுறலோடு இருக்கிறார்கள். அவர்கள் பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறார்கள் என்றால் அவர்கள் சட்ட ரீதியாக இதை கையாண்டு வெளியே கொண்டு வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான நீதியை பெற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சு கொண்டே இருக்கு. இதை இந்த அளவுக்கு இதில் அழுத்தம் இருக்குது என்பது தெரிந்திருந்தால் சீமான் அவர்கள் காவல்துறையில வேலை செய்யறவங்களுக்கு 5 நாள் வேலை, 2 நாள் விடுப்பு, 6 மாதத்துக்கு ஒரு முறை குடும்பத்துடன் சுற்றுலா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு விடுப்பு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி காவலர்களுக்கு உடை மாற்றி சீருடை மாற்றக்கூடிய ஒரு திட்டம்னு பல விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால காவல்துறைக்கு நானேவும் 2-3 சூழ்நிலைகளுக்கு போயிருக்கேன். அப்படி போகும்போது காவல்துறையில இருக்கிறவங்க நம்மளை எப்படி நடத்துறாங்க அப்படின்னா, ஒரு மனு கொடுக்க போனா கூட நம்மளை ஒரு குற்றவாளி பார்வையில தான் பார்க்குறாங்க. என்ன வேணும், என்ன ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அப்ப நான் ஒருத்தர்கிட்ட ஒரு அனுமதி கடிதம் கொடுக்க போறேன், ஒரு நிகழ்வு நடத்துறதுக்காக ஒரு அனுமதி கடிதம் கொடுக்க போறேன். அப்ப எனக்கு உள்ள போன உடனேவும் யதார்த்தமா ஒரு அக்கா நின்றுந்தாங்க. அவங்க கிட்ட போய் அக்கா எஸ்ஐ ரூம் எங்க இருக்கு அப்படின்னு. ஏன்னா முதல் முறை நான் காவல்துறைக்கு வந்து போறேன். கேட்டோடனே அவங்க என்னை இப்படி மேலங்களையும் பார்த்துட்டு சாப்பிட போயிருக்காங்கப்பா, 3 மணிக்கு மேல வருவாங்க அப்படின்னு. சரின்ட்டு நான் நின்று அப்படியே இப்போ காவல் நிலையத்துக்குள்ள ஏதாவது சுத்தி பார்த்துட்டே இருந்தேன். அப்ப அந்த பதவி என்னென்னு போட்டிருப்பாங்கல்ல, அதை பார்க்கும்போது எஸ்ஐக்கு என்னடா பதவி, என்ன ஷோல்டர் பிளாப்ல இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா 2 நட்சத்திரம் இருக்கும் இந்த எஸ்ஐ அவர்களுக்கு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு 2 நட்சத்திரம் இருந்தா எஸ்ஐ, 3 நட்சத்திரம் இருந்தா இன்ஸ்பெக்டர் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு டக்குனு ஞாபகம் வந்து, நம்ம கேட்ட அக்காவும் ஷோல்டர்ல வந்து 2 சோல்டர் ஸ்டார் தானே போட்டிருந்தாங்க, அப்ப அவங்களும் எஸ்ஐ தானே, அப்புறம் ஏன் நம்மளை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்க்க சொன்னாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அப்புறம் அவங்க இருக்கும்போது நான் கேட்டேன், அக்கா சங்கடப்படாதீங்க, நான் ஒரு மனு கொடுக்க வந்தேன் அப்படின்னு கேட்டோடனே யாரை பார்க்கணும்னாங்க. மனு கொடுக்கணும், எஸ்ஐ பத்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனேவும் சரி கொடு அப்படின்னு வாங்கிட்டு அந்த ரைட்டர் போய் பாரு அப்படின்னாங்க. சரி நான் ரைட்டரை கொடுத்தேன். ரைட்டர் அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கிட்டு சரின்னு சொன்னாரு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், சார் இவங்க தானே எஸ்ஐ அப்படின்னா? ஆமா அப்படின்னா. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டதுக்கு சாப்பிடப்பட்டதா சொன்னாங்க அப்படின்னா. எங்க எஸ்ஐ கிட்டே போய் எஸ்ஐ யாருன்னு கேட்டா என்னங்க அர்த்தம் அப்படின்னு மாதிரி அவர் சொன்னாரு. இல்லைங்க எனக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்க இருக்கக்கூடிய பதாகையெல்லாம் பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேவும் சரி சரி விடுங்க, அனுமதி கடிதம் கொடுத்துட்டீங்களா, போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அப்போ அந்த துறை சார்ந்து அப்படிதான் இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும் ஒன்றும் புரியல. அதை மாத்துறதுக்கு நேர்மையாக இருக்கணும், ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னா அரசியல், அதாவது அரசு அதிகாரியாக இருந்து நம்ம அதை செய்ய முடியாது. ஆனால் அரசியல் இருந்து அதை செய்ய முடியுங்கிறதை நான் உணர்கிறேன். நேர்மையா இருக்கும்னு நினைக்கிறவங்க யாருமே தயவு செய்து அரசு வேலைக்கு போகாதீங்க, அரசியலுக்கு வாங்க, வந்து உங்களுடைய நேர்மையான விஷயத்தை மக்களுக்காக இறங்கி செய்யுங்கன்னு தான் நான் சொல்வேன். உங்களுடைய கருத்தை என்னன்னு தெரிவிங்க. நன்றி. அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.